தமிழில் முதலீடு பற்றி வழிகாட்டுதலுக்கு Investment Ideas for Beginners தொடர் Alice Blue YouTube சேனலில்.
விகடன் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் சதீஷ்குமார். ரீசெண்டாக ஒரு இன்வெஸ்டரை பார்த்தேன் நான். அவர் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் டைரக்ட்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்ரோச்சில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அவர் அவரோட போர்ட்ஃபோலியோவை ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. சரி, அவர் போர்ட்ஃபோலியோவை பார்த்தாக்கா அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா 40க்கு மேற்பட்ட ஸ்கீம்ஸை, மியூச்சுவல் ஃபண்டு ஸ்கீம்ஸை வச்சுட்டு இருக்காரு. இன்னைக்கு அவரோட போர்ட்ஃபோலியோ வந்து ஒரு 40% சரிவை பார்த்துருக்கு. அவர் ரொம்பவுமே வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டார். அவர் இந்த ஃபியர் ஆஃப் லூசிங் மணி அப்படின்னு சொல்லுவாங்க, அது அவர்கிட்ட நல்லாவே பார்க்க முடிஞ்சுது. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன சொல்ல போறேன் அப்படின்னாக்கா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன என்ன விஷயங்கள் எல்லாம் கவனிக்கணும். அப்படி நீங்கள் கவனித்து வாங்கியிருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக மார்க்கெட் வந்து வாலட்டைலாக இருக்கும்போது, இறக்கம் வரும்போது உங்கள் போர்ட்ஃபோலியோ கண்டிப்பாக இறக்கம் இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு ஸ்டீப் ஒரு 40% இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் அவாய்டு பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி நிறையவே இருக்குது. ஸோ முதல்ல நீங்கள் வந்து ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்க, டைரக்ட் இன்வெஸ்டர்ஸ் அவங்க பண்ணுற விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு விரும்பும்போது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வெப்சைட்டுக்கு போய் பார்க்குறாங்க. அவங்க எக்கனாமிக் டைம்ஸாக இருக்கலாம், மணி கண்ட்ரோலாக இருக்கலாம், வேல்யூ ரிசர்ச்சாக இருக்கலாம், கிறிசில், மார்னிங் ஸ்டார், இந்த மாதிரி நிறைய ரேட்டிங் மியூச்சுவல் ஃபண்டை ரேட் பண்ணக்கூடிய ஒரு வெப்சைட்ஸ்லாம் இருக்குது. அதில் போயிட்டு ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும்தான் பார்க்குறாங்க அவங்க. ஒன்று, அந்த ஸ்கீமோட ரேட்டிங்ஸ் என்னன்னு பார்க்குறாங்க, அந்த ஸ்கீமோட ரிட்டர்ன்ஸ் என்னன்னு பார்க்குறாங்க. அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. முதல்ல இந்த டைரக்ட் அப்படின்ற ஸ்கீமை பார்த்தீங்கன்னாக்கா அது யாருக்கு கொடுத்துருக்காங்கனாக்கா, இந்த பெரிய பெரிய கார்பரேட்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுமே வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த கார்பரேட்ஸில் இருக்கிறவங்களுக்கு சிஎஃப்ஓன்னு இருப்பாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்பெஷலிஸ்ட் கன்சல்டன்ட்ஸ்னு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவை அவாய்டு பண்ணுறதுக்காக இந்த டைரக்ட் எடுத்துப்பாங்க. நீங்கள் நிறைய டெவலப்டு கண்ட்ரிஸ் கூட பார்த்துருக்கலாம், சிங்கப்பூர், ஹாங்காங், இது மாதிரியான கண்ட்ரீஸில் கூட நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணணும்னா கூட ஒரு சில எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் டைரெக்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஆனால் இந்தியா வந்து அந்த அளவுக்கு ஒரு அட்வான்ஸ்டாக போகலை. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மியூச்சுவல் ஃபண்டு கம்பெனியில் அந்த கம்பெனிக்கு கொடுக்கக்கூடிய அதே பிளாட்ஃபார்மை ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களும் அந்த டைரெக்டாக அதை இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிச்சிடுறாங்க. மார்க்கெட்டு மேலே போகும்போது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஆனால் மார்க்கெட்டுன்றது பார்த்தீங்கன்னா ஏற்றம் இறக்கம் ரெண்டுமே சேர்ந்தது தான் மார்க்கெட் அது. ஸோ இந்தியாவை பார்த்தீங்கன்னாக்கா 2015லேருந்து 2020 வரைக்கும் யாரெல்லாம் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்களோ, நீங்கள் பாப்புலரான ஸ்கீம்ஸ் எடுத்துங்க, ஆதித்ய பிர்லா ஃப்ரண்ட்லைன் ஸ்கீம்னு எடுத்துங்க, இல்லை ஐசிஐசிஐ ப்ரூடென்ஷியல் ப்ளூ சிப் ஸ்கீம்னு எடுத்துங்க. 2015 ஏப்ரல்லேருந்து 2020 மார்ச் 31 வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த எஸ்ஐபிஸ் எல்லாமே 5 வருஷம் நீங்கள் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் தாங்க கொடுத்துருக்காது.
ஸோ சில நேரங்களில் மார்க்கெட் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் வரத்துக்கான ஒரு பாசிபிலிட்டியும் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ ஒரு டைரக்ட் இன்வெஸ்டர்னு வச்சுக்கங்க, 5 வருஷம் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணியும் உங்கள் போர்ட்ஃபோலியோ ரெட்டில் இருந்துச்சுனாக்கா உங்கள் மனநிலைமை ரொம்பவுமே ஒரு அசௌகரியமான மனநிலைமையாக தான் இருக்கும். அது என்னடா இது இப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, நான் எஃப்டியில் போட்டுருந்தா நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்திருக்குமே நினைப்பீங்க. ஆனால் அதே இன்வெஸ்டர் ஒரே ஒரு வருஷம் நீங்கள் மட்டும் வெயிட் பண்ணியிருந்தீங்கனாக்கா அந்த ரிட்டர்ன்ஸ் எல்லாம், அந்த எஸ்ஐபி கொடுத்துருக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் என்னன்னா 50% பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸுங்க. அப்சல்யூட்ல ICICI Prudential blue chip fund வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ்லேருந்து 58% ரிட்டர்ன்ஸை கொடுத்துருக்கு ஒரே ஒரு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா. ஸோ நீங்கள் என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்ன பண்ணுறோம்னாக்கா இந்த பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு மட்டுமே இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடுறோம். இப்போ அந்த ஒரு உதாரணத்தையே எடுத்து போனோம்போது அந்த இன்வெஸ்டரை பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மிட்டு ஸ்மாலு செக்டோரியல் ஃபண்ட்ஸ் இதை மட்டும்தாங்க அவர் போர்ட்ஃபோலியோவில் வச்சிருந்தாரு. அதுவுமே வந்து 40 நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸை வச்சிருக்காரு அவர். மிட் கேப்பில் ஒரு 8-9 ஸ்கீம் வச்சிருக்காரு, ஸ்மால் கேப்பில் ஒரு 8 ஸ்கீம் வச்சிருக்காரு, ஐடி பெர்ஃபார்மிங் அதில் ஒரு 8 ஸ்கீம் வச்சிருக்காரு, ஃபார்மா பற்றின ஸ்கீம்ஸில் நிறைய வச்சுட்டு இருக்காரு. ஸோ உங்கள் போர்ட்ஃபோலியோவை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து டைவர்சிஃபிகேஷன் ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட்டுங்க. டைவர்சிஃபிகேஷன்னாக்கா மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நிறைய கேட்டகரிஸ் இருக்குங்க. லார்ஜ் கேப்புன்னு இருக்குது, ஹைப்ரிட் இருக்குது, பேலன்ஸ் அட்வான்டேஜ்னு இருக்குது, டெட் இருக்குது. அதை தாண்டி தான் உங்களுக்கு மிட்டு ஸ்மாலு செக்டோரியல் ஃபண்ட்ஸ் எல்லாம். இப்போ ஒரு இன்வெஸ்டராக நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணுன்னாக்கா முதல்ல இந்த 4 விஷயத்தை நல்லா நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு அவேர்னஸ் இருக்கான்னு பாருங்கள். நம்பர் 1 வந்து ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன். எல்லாருக்குமே வந்து இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், எனக்கு இவ்வளோ ரிட்டர்ன் வந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு நீங்கள் வந்து உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் 12 இல்லை 14னாக்கா இவ்வளோ ஒரு ஹை ரிஸ்க் ஃபண்டை நீங்கள் சூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. நிறைய ரிஸ்க் கம்மியாக இருக்கக்கூடிய ஃபண்ட்ஸ்லேருந்து அந்த ரிட்டர்ன்ஸை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் கம்மியாக ரிட்டர்ன் அதிகமாக வரத்துக்கான ஒரு பாசிபிலிட்டியும் இருக்குது. உங்கள் ஃபைனான்சியல் கன்சல்டன்ட்டை கேட்கும்போது அதுக்கான ஒரு ஹை பெர்ஃபார்மிங் ஸ்கீம் லோ ரிஸ்கில் அவர் சஜஸ்ட் பண்ணுவார். ஸோ நம்பர் 1 என்னன்னாக்கா உங்கள் ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷனை நீங்கள் தீர்மானிக்கணும் உங்களுக்குள்ள. நம்பர் 2 ரிஸ்க் அப்படைட்டுங்க. எல்லாருக்குமே வந்து அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும் மாறிக்கிட்டே இருக்குங்க. 25 வயசான ஒரு இளைஞரும் 55 வயசா ரிட்டையர்மெண்ட்டுக்கு போகிட்டு இருக்க ஒரு வயசானவரோ அவங்களோட போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரியாக இருக்கவே கூடாது. இவர் வந்து ஒரு ஹை ரிஸ்க் ஸ்கீமை எடுக்கலாம், ஆனால் 55 வயது மனிதர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடரேட் ரிஸ்கான ஸ்கீமை மட்டும்தான் அவர் சூஸ் பண்ணணும். ஸோ அதை மாதிரி வந்து ரிஸ்க் அப்படைட்டுக்கு பேஸ் பண்ணி அட்வைசரி, ரெக்கமெண்டேஷன், ப்ராடக்ட்டு கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். மூணாவது பார்த்தீங்கன்னா கோல்ஸுங்க. ஒரு ஒரு கோல்ஸுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் Funds different different solutions இருக்குங்க. எல்லா கோலுக்கும் ஒரே ஒரு ஃபண்டு தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ உங்களோட கோல்ஸ் என்னன்னு தெரியணும். நாலாவது முக்கியமாக டியூரேஷன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்பவுமே வந்து முக்கியமானது இது. நீங்கள் என்ன ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணுன்றதை தீர்மானிக்கிறதே இந்த டியூரேஷன் தாங்க. ஏன்னா ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த லாங் டேர்ம் ஆவரேஜ் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னாக்கா அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சம் 5 வருஷம் ஆகுங்க. இப்போ நம்ம முதல்ல பார்த்த எடுத்துக்காட்டு 2015லேருந்து 2020 வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணீங்க, நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ். ஒரே ஒரு வருஷம் மட்டும் வெயிட் பண்ணீங்கன்னா அந்த 12% ரிட்டர்ன்ஸை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிருக்கலாம் நீங்கள். ஆனால் அது வெயிட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு அந்த ஒரு ஹை கன்விக்ஷன் இருக்கணும். நீங்கள் ஒரு ஃபைனான்சியல் கன்சல்ட் மூலமாக போயிருந்தீங்கன்னாக்கா அவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு, இது மாதிரி வாலட்டாலிட்டின்றது சில நேரங்களில் வரதா செய்யும், எக்ஸ்டெண்டும் ஆகும், பேஷண்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவார். ஸோ இந்த ஒரு 4 விஷயத்தை நீங்கள் வந்து மறக்காமல் அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. சரி, இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனை இந்த 4 விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்த்துட்டு சூஸ் பண்ணிட்டேன், அப்புறம் நமக்கு ஹை ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமா, என்னோட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு அக்சலரேட்டட் க்ரோத் கிடைக்குமானாக்கா ஈக்விட்டி மார்க்கெட் முன்னாடி சொன்ன மாதிரியே ஏற்றம் இறக்கம் கண்டிப்பாக இருக்கத்தாங்க செய்யணும். அதை தாண்டி நீங்கள் வந்து இந்த ஒரு பேஷன்ஸாக இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் வந்து லோவாக உங்களுக்கு வந்து நமக்கு எப்பவுமே இந்த ஃபியர் ஆஃப் லூசிங் மணி ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். நம்ம பணத்தை ரொம்ப எப்பயாவது சேஃபான ஒரு இடத்துல வைக்கணும், சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும் அப்படி தான் நினைப்போம். நம்ம எங்கே சேஃப்டி இருக்கோ அந்த இடத்துல நமக்கு வந்து ரிட்டர்ன்ஸும் கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னாக்கா அதிகப்படியான ரிட்டர்ன்ஸும் வேணும், ஆனால் அதிகப்படியான ரிஸ்க்குமே எடுக்கக்கூடாது. ஸோ ஈக்விட்டியில் வாலட்டாலிட்டி இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் 5 வருஷம் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள், உங்களோட ரிஸ்க் எல்லாம் அதில் மினிமைஸ் ஆகிடும். உங்களுக்கு யார் ஒருத்தருமே 5 வருஷம் தொடர்ந்து ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மிங் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணி இருந்தாங்கனாக்கா அவங்க கண்டிப்பாக ஒரு 12% ஆஃப் ரிட்டர்ன்ஸை ஈஸியாக எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இந்த ஒரு 4 விஷயத்தை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை எவ்ரி 3 months கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணணுங்க. இந்த பார்க்காத பயிரும் பார்க்காத பணமும் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அது வந்து க்ரோத் எப்படி இருக்குது, அந்த டைரக்ஷனில் அது க்ரோ ஆகிட்டு இருக்கா இல்லையா அப்படின்னு ரிவ்யூ பண்ண வேண்டியது 2 பேரோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒரு இன்வெஸ்டரான உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி, உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய கன்சல்டன்ட்டோட ரெஸ்பான்சிபிலிட்டி. இது ஈக்குவலான ரெஸ்பான்சிபிலிட்டி அது. ஸோ என்ன பண்ணுங்க, உங்களோட கன்சல்டன்ட் கிட்ட எவ்ரி 3 months கண்டிப்பாக போர்ட்ஃபோலியோ போயிட்டு எடுத்துட்டு, ஏன்னா இன்னைக்கு பெஸ்ட்டாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு ஸ்கீமு அடுத்த வருஷம் தொடர்ந்து ஒரு ஹை பெர்ஃபார்மிங் ஸ்கீமாக இருக்குமான்னு தெரியாது. சரி, ஹை பெர்ஃபார்மிங்காக இல்லைன்னா கண்டிப்பாக அந்த ஸ்கீமை சேஞ்ச் பண்ணணுமா? தேவையில்லை. எதனாலனாக்கா அந்த ஃபண்டு மேனேஜர் அந்த பெர்ஃபார்மன்ஸ் கீழே போயிருக்கு, அதை சரி பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜியை மாற்றிட்டாரு அப்படின்னாக்கா தேவையில்லை. ஸோ அதை ஒரு ஃபைனான்ஷியல் கன்சல்டன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக அட்வைஸ் பண்ணுவார். ஏன்னா எல்லா ஃபைனான்ஷியல் கன்சல்டன்ட்ஸும் அந்த ஃபண்டு மேனேஜரோட கான்ஃபரன்சஸ், மீட்டிங்கு, ரிசர்ச் ரிப்போர்ட்ஸு இதெல்லாம் வந்து கான்ஸ்டண்ட்டாக டச்லேயே இருப்பாங்க, படிச்சுட்டே இருப்பாங்க.
ஸோ ஒரு ஃபண்டு பெர்ஃபார்மன்ஸ் கீழே போகும்போது அந்த ஃபண்டு மேனேஜர் அதை மேலே கொண்டு வரதுக்காக என்னென்ன பண்ணுறாரு, அது சாட்டிஸ்ஃபைடாக இருக்குதா? அது சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுன்னா நீங்கள் டச்சே பண்ண வேண்டாம், லோ பெர்ஃபார்மிங்காக இருந்தாலும். இல்லைப்பா அது ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இல்லைன்னாக்கா கண்டிப்பாக அதை சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். இந்த டிசிஷனை எப்போ எடுப்பீங்க நீங்கள்? உங்கள் ஃபண்ட்ஸை ரிவ்யூ பண்ணால் மட்டும்தானே எடுக்க முடியும். இன்னைக்கு ஃபைனான்ஷியல் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டைனமிக் பிளேஸுங்க. ஏதோ ஒரு இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம், நம்ம ஒரு 30 வருஷம் கழிச்சு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்தாக்கா அது ஒரு பெரிய ஒரு தொகையாக இருக்குமான்னு கேட்டால் இருக்கலாம், இல்லாமையும் போகலாம். ஸோ நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த ஒரு க்ரோத்து ப்ராக்ரஸை செக் பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பாக அது ஒரு பெரிய தொகையாக வரும். எதனாலன்னா எது ஒன்று நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி கால்குலேட் பண்ணுறீங்களோ அது வளர்கிறதுக்கான பாசிபிலிட்டி நிச்சயமாக இருக்குது. இப்படி உங்களோட வெல்த் கிரியேஷனை நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களோட வெல்த் கிரியேஷன் ஜேர்னி ஸ்மூத்தாகவும் இருக்கும், ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். நான் உங்கள் சதீஷ். இன்னொரு ஒரு வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
முதலீட்டு உலகிற்கு நீங்கள் புதியவரா? தமிழில் முதலீட்டு பற்றி வழிகாட்டுதலுக்கு Investment Ideas for Beginners தொடர் ஆலிஸ் ப்ளூ யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பாருங்க. மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.